ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் வீடியோவில் பார்க்க போகிறது லெவன்த்து அக்கௌண்டன்சி பாடம் பத்து தேய்மானம் கணக்கிடுதல். அதில் பயிற்சி கணக்கு எட்டு பார்க்க போகிறோம். ஒரு தயாரிப்பு நிர்மம் ஒரு தயாரிப்பு நிறுமம் ஏப்ரல் ஒன்று இரண்டாயிரத்தி பத்து அன்று பொறி வகை மற்றும் இயந்திரம் நாலு லட்சத்தி நாற்பதாயிரத்துக்கு வாங்கி நிறுவுதல் செலவாக ஐம்பதாயிரம் செலவழித்தது. மூன்று ஆண்டுகள் பயன்படுத்திய பிறகு அச்சொத்தானது மூணு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரத்திற்கு விற்கப்பட்டது. தேய்மானம் ஆண்டுதோறும் பதினஞ்சு சதவீதம் நிலை தவணை முறையில் நீக்கப்பட வேண்டும். ஒவ்வொரு ஆண்டும் கணக்குகள் மார்ச் முப்பத்தி ஒன்றில் முடிக்கப்படுகின்றன. விற்ற இயந்திரத்தின் மீதான லாபம் அல்லது நட்டத்தை கணக்கிடவும். இப்போ வந்து இதுக்கு முன்னாடி வந்து தேய்மான தொகை, தேய்மான விகிதம், இயந்திர கணக்கு, குறிப்பேட்டு பதிவு, தேய்மான கணக்கு இந்த மாதிரி தான் கேட்டிருப்பாங்க. இதில் மட்டும்தான் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா விற்ற இயந்திரத்தின் மீதான லாபம் அல்லது நட்டத்தை கணக்கிடவும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம ஒரு இயந்திரம் வாங்கியிருக்கோம், அதை ஒரு மூணு வருஷத்துக்கு யூஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் விற்க போகிறோம் அப்படின்னா அந்த மூணு வருஷத்துக்கான தேய்மானத்தை போட்டு கழிச்சா அதில் கையில் எவ்வளோ இருப்பு இருக்கோ இல்லை நம்ம எவ்வளோ விற்கிறோமோ அது ரெண்டையும் சேர்த்து கழித்து காட்டினா லாபமாக நட்டமா அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதை தான் கணக்கில் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம கணக்கு எட்டு ஹெட்டிங் எழுதிட்டோம். விற்ற இயந்திரத்தின் மீதான லாபம் அல்லது நட்டம் கணக்கிடல் அப்படின்னு இப்போ அதை தான் நம்ம போட போகிறோம். ஒரு இயந்திரத்தை விற்கிறோன்னா அதோட லாபம் நட்டம் என்னங்கிறத கணக்கிட போகிறோம். இப்போ இயந்திரம் எவ்வளோக்கு வாங்கியிருக்கோம் அப்படின்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு வாங்கியிருக்கோம். அதை நிறுவுதல் செலவு ஐம்பதாயிரம். இது ரெண்டையும் கூட்டுனா ஐந்து லட்சம். இதுதான் சொத்தினோட அடக்க விலை ஐந்து லட்சம். இப்போ சொத்தோட அடக்க விலை அஞ்சு லட்சங்கிறத கண்டுபிடிச்சிட்டோம். அப்புறம் முதலாம் ஆண்டு தேய்மானம் மூணு வருஷத்துக்கு நம்ம பயன்படுத்துகிறோம்னு சொல்லியிருக்காங்க. அதில் முதலாம் ஆண்டு தேய்மானத்தை கழிக்கன்னு போட்டு முதலாம் ஆண்டு தேய்மானம் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி பதினொன்று மார்ச் எண்டில் முடியும் அப்படின்னா அந்த வருஷம் என்னன்னு பார்த்து முப்பத்தொன்று மூணு ரெண்டாயிரத்தி பதினொன்று. தேய்மானம் எப்படி க கழிக்கணும் அப்படின்னா அஞ்சு லட்சம் தேய்மா சொத்தின் அடக்க விலை இன்ட்டு எவ்வளோ பர்சன்டேஜ் சொல்லியிருக்காங்க, பதினஞ்சு பர்சன்டேஜ் டிவைடட் ஹண்ட்ரட் அப்படின்னு போட்டு அடித்தா இந்த ரெண்டு ஜீரோக்கு இந்த ரெண்டு ஜீரோ அடிபட்டுரும். அஞ்சு பாஞ்சு எழுபத்தஞ்சு, இந்த மூணு ஜீரோ போட்டால் எழுபத்தி அஞ்சாயிரம். இந்த அஞ்சு லட்சத்துலேருந்து எழுபத்தஞ்சாயிரத்தை கழிச்சா நாலு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம். முதலாம் ஆண்டு தேய்மான தொகையை கழிச்சதுக்கப்புறம் அதோட விலை எவ்வளோ இருக்குது, நாலு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் இருக்குது. அடுத்தது இரண்டாம் ஆண்டு தேய்மானம்.
இதுதான். இப்போ இது நிலைத்தன்மை முறையில் கணக்கிடுகன்னு சொல்லியிருக்காங்கன்னா அப்படின்னா நேர்கோட்டு முறை நேர்கோட்டு முறை தான். அப்போ இதோட இது என்ன செய்யாது அப்படின்னா தேய்மான தொகை மாறவே மாறாது. அப்போ இரண்டாம் ஆண்டு தேய்மானமும் என்னது? அதே எழுபத்தஞ்சாயிரம் தான். எழுபத்தஞ்சாயிரத்தை நாலு லட்சத்தி இருபத்தஞ்சிலேருந்து எழுபத்தஞ்சாயிரத்தை கழித்தா மூணு லட்சத்தி ஐம்பது. அதுக்கப்புறமும் அதே மாதிரி மூணாவது வருஷத்துக்கும் எழுபத்தஞ்சாயிரம். மூணு லட்சத்தி ஐம்பதுலேருந்து எழுபத்தஞ்சை கழிச்சா ரெண்டு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம். இதுதான் ஏட்டு மதிப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏட்டு மதிப்பு அப்படின்னா நம்ம மூணு வருஷம் யூஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம சொத்தோட மொத்த விலையிலேருந்து கழிச்சு காட்டி நம்ம கையில் இருக்கிற கையிருப்பு இதுதான் ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம். அப்புறம் வந்து அந்த பொருளை வந்து நம்ம எவ்வளோக்கு விற்கிறோம்? மூணு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரத்துக்கு விற்கிறோம். இப்போ நம்ம கையில் இருக்கிற இருப்போட இங்கே அதிகமாக விற்கிறதுனால நமக்கு கிடைக்கிறது லாபம் ஒரு லட்சத்தி பத்தாயிரம். இப்போ இதுவே இங்கே ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் இருந்து இங்கே ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு விற்றோம் அப்படின்னா நமக்கு எழுபத்தஞ்சாயிரம் அப்படிங்கிறது என்னாகும்? நட்டம் ஆகும். இப்போ இந்த கணக்குப்படி நமக்கு கிடைச்சது லாபம் ஒரு லட்சத்தி பத்தாயிரம். நன்றி.